கல்வியை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பாருங்கள் லெவன்த்தில் இருக்கக்கூடிய தமிழகத்தில் அரசியல் வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு லெசனை பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். சென்னை மாகாணம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து உருவாக்கியிருந்திருப்பாங்க. அந்த சென்னை மாகாணம், அப்போதைய சென்னை மாகாணம் அப்படிங்கிறது எதெல்லாம் வந்து உள்ளடக்கியது அப்படின்னா, இந்த ஆந்திரா இருக்கும், அதுக்கடுத்து கேரளாவில் இருக்கக்கூடிய மலபார் பகுதி, அதுக்கடுத்து சவுத் கர்நாடகா, தெற்கு கர்நாடகா, அதுக்கடுத்து ஒடிசாவோட வடக்கு பகுதி, அதுக்கடுத்து லட்சத்தீவு, இதெல்லாமே வந்து சேர்ந்தது தான் வந்து சென்னை மாகாணம். சரிங்களா? இது ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் வந்து உருவாக்கியிருந்திருப்பாங்க. சரியா? அடுத்து இருபதாம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசியல் வந்து எப்படி பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா, பிராமின்ஸ், நான் பிராமின்ஸ் இவங்க இவங்களை வச்சு தான் வந்து அந்த அரசியல் அப்படிங்கிறது வந்து நகர்ந்திருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்ம புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க, அது நம்ம பார்த்துக்கணும். அதுக்கடுத்து திராவிடர். இந்த திராவிடர் அப்படின்ட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, ஆரியர் அல்லாத தமிழ் பேசுகிறாங்க இல்லையா, அவங்கள எல்லாத்தையுமே வந்து திராவிடர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த திராவிடரை தான் வந்து தமிழ் மொழி, அப்புறம் தமிழ் மொழியோட பண்பாடு, அப்புறம் தமிழ் நாகரிகம், இதெல்லாமே வந்து இந்த நாகரிகத்தோட பாதுகாவலர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா திராவிடர் அப்படின்னு சொல்லணும். இது தமிழ் மொழியோட பண்பாடு மற்றும் நாகரிகத்தோட பாதுகாவலர் யாருன்னு கேட்டாங்கன்னா திராவிடர். அதுக்கடுத்து பிராமணர் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க அப்படின்னா, வடமொழி இருக்கு இல்லையா, அந்த வடமொழி பேசுகிறவங்கள தான் வந்து பிராமணர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த வடமொழி கலாச்சாரத்தோட பாதுகாவலர் யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா இந்த பிராமணர் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும். சரிங்களா? இது ரெண்டும் முடிஞ்சு. அடுத்து திராவிட இயக்கம். திராவிட இயக்கம்னா என்ன அப்படின்னா, அப்போது அந்த இருந்த சென்னை மாகாணம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து நான் பிராமின்ஸ்க்காக அந்த தமிழ், தமிழோட அடையாளம், அதுக்கடுத்து சமூக அரசியல், அப்புறம் அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட இவங்களோட நலன் எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரு உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் திராவிட இயக்கம் அப்படிங்கிறது புக்கில் கொடுத்துருந்துருப்பாங்க. இதையும் பார்த்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து கால்டுவெல் வந்து வாழ்ந்திருப்பாங்க இல்லையா, எங்கே வாழ்ந்தாங்க, தமிழ்நாட்டில் எங்கே வாழ்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? அவங்களோட பிறப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலில் வந்து பிறந்திருப்பாங்க, மே ஏழில். சரியா? இங்கிலாந்தில் கிலாடி அப்படிங்கிற இடத்துல வந்து பிறந்திருப்பார். இங்கே இறக்கிறது வந்து எங்கே இருந்திருப்பார் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று ஆகஸ்ட் இருபத்தி எட்டில் கொடைக்கானல் வந்து இறந்திருப்பாங்க. சரிங்களா? அவங்க வாழ்ந்த இடம் என்னென்னு மட்டும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து தென்னிந்திய மொழிகளின் ஆய்வு அப்படின்னு சொல்லிட்டு எல்லிஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி பதினாறுலையும் கால்டுவெல் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு நம்ம போனதுலேயே பார்த்துருந்துருப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறில் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு கால்டுவெல் வந்து எழுதி அதை வெளியிட்டிருந்திருப்பார். அடுத்து பாருங்க, சென்னை வாழ் மக்கள் சங்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜுலு லட்சுமி நரசு அப்படிங்கிறவரால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். பிப்ரவரி இருபத்தாறில் வந்து உருவாக்கியிருப்பாங்க. சரிங்களா? இது வந்து குரூப் டூ கொஷின், இதை ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து கல்வி, வேலைவாய்ப்பு, இந்த ரெண்டு இதுலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெப்ரசன்டேஷன்லாம் கொடுக்கல. இதில் நைன்டீன் நாட் நைனில் மின்டோ மார்லி ரிஃபார்ம் வந்து வந்திருக்கும் இல்லையா, இதில் வந்து கொடுத்துருந்துருக்க மாட்டாங்க. இதுவும் ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து மூணு சதவீதம், சரிங்களா? வெறும் வந்து பார்த்தீங்க அன்றைய சென்னை மாகாணத்தில் மொத்தமே வந்து மூணு சதவீதம் தான் பிராமணர்கள் வந்து இருந்திருப்பாங்க. அந்த மூணு சதவீத பிராமணர்களும் எல்லா துறையிலும் எல்லா அரசு அலுவலகத்திலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடத்த வந்து பிடிச்சிருந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் ஜோர்டன் காட்டிங் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா பிரிட்டிஷ்க்கு வந்து அந்த ரிப்போர்ட் வந்து கொடுத்துருந்துருப்பார். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து நீதி கட்சி. நீதி கட்சி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை பற்றி அடிக்கடி கொஷின் வந்துட்டே இருக்கும், பார்ப்போம். சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் தென்னிந்திய விடுதலை கூட்டமைப்பு, இதை தான் வந்து என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. நம்ம போன வீடியோலேயே பார்த்துருந்துருப்போம். சரிங்களா? சில்ஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் யார் யாரெல்லாம் கிரியேட் பண்ணியிருந்திருப்பாங்க? நாயர், தியாகராயர், அதுக்கடுத்து நடேசனார். இவங்க மூணு பேருமே சேர்ந்து தான் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறத உருவாக்கியிருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து நான் பிராமின்ஸ்கெலாம் இருக்காங்க இல்லையா, நான் பிராமின்ஸ் எல்லாருமே சட்டமன்ற எலெக்ஷனில் இடஒதுக்கீடு வந்து பெற்று தந்திருப்பாங்க. யார் பெற்று தந்தாங்க அப்படின்னா நீதி கட்சி தான் வந்து பெற்று தந்திருப்பாங்க, ஜஸ்டிஸ் பார்ட்டி. ஓகேவா? இந்த நீதி கட்சியோட வரலாறுலாம் நம்ம போனதில் கிளாஸ்லேயே பார்த்துருந்துருப்போம், பார்த்துங்க. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மாண்டகு ஜேம்ஸ் போர்டு சட்டம் வந்து சீர்திருத்த சட்டம் வந்து வந்திருக்கும். சரிங்களா? அதில் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, இரட்டை ஆட்சி வந்து அறிமுகம் வந்து படி பண்ணியிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது. அப்போது இரட்டை ஆட்சிக்கு அப்புறம் முதல் தேர்தல் எப்போ நடந்துச்சுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து நடந்திருக்கும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் நீதி கட்சி அப்படிங்கிறது வெற்றி பெற்றிருக்கும். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து காங்கிரஸ் வந்து தேர்தலில் வந்து நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? காங்கிரஸ் வந்து தேர்தல் வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த இரட்டை ஆட்சி வந்து வந்ததுனால காங்கிரஸ் வந்து தேர்தல் வந்து புறக்கணிச்சிருப்பாங்க. அப்போது யாருமே வந்து காங்கிரஸ் சார்பாக நிற்கலையா அப்படின்னா எல்லாருமே நின்னா நின்றுப்பாங்க, முக்கால்வாசி பேர் வந்து நின்றுருந்துருப்பாங்க. அவங்க எல்லாமே இன்டைரக்டாக பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? இன்டைரக்டானா வேற ஒரு கட்சி, இப்போ சுயராஜ்ய கட்சிலாம் பார்த்துருந்துருப்போம். அந்த மாதிரி வெவ்வேறு ஒரு மூலியமாக வந்து அவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா தேர்தலை வந்து சந்திச்சிருந்திருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து ஜஸ்டிஸ் பார்ட்டியோட பங்களிப்பு எதில் எதில் வந்து அவங்களோட பங்களிப்பு இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்து சமய அறநிலைய வாரியம் அப்படிங்கிறத உருவாக்கியிருந்திருப்பாங்க. சரிங்களா? நம்ம போன கிளாஸில் பார்த்துருப்போம். இந்து சமய அறநிலை சட்டம் வந்து எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பஞ்சமர்களுக்கெல்லாம் வந்து நில ஒதுக்கீடு வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து மதிய உணவு திட்டம். இந்த மதிய உணவு திட்டத்தை பரிசோதனை முறையில் அந்த ஆயிரம் விளக்கு அப்படிங்கிற இடத்துல வந்து கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்துருப்போம். சரிங்களா? அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து இந்த மருத்துவம். சரிங்களா? இந்த மருத்துவம் ஆகிறதுக்கு அடிப்படையான தகுதி வந்து சான்ஸ்கிரிட், அதான் சமஸ்கிருதம் வந்து கற்றுக்கணும், க சமஸ்கிருதம் பேசணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போது அதை வந்து ரிமூவ் பண்ணது யாருன்னா நீதி கட்சி வந்து ரிமூவ் பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து முத்துலட்சுமி அம்மையார் அவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, தேவதாசி வந்து ஒழிக்கப்பட்டிருக்கோம் அவங்களால. ஓகேவா? அதுக்கடுத்து மிராசுதாரர் முறை. சரியா? மிராசுதாரர் முறை வந்து ஒழிச்சிருந்திருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரிங்களா? இதுக்கு மேலே நம்ம ஒன்று பார்ப்போம், ஜமீன்தாரி முறையை வந்து ஒழிச்சது எந்த சட் எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ மிராசுதாரர் முறையை வந்து ஒழிச்சது யாரு அப்படின்னா இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி தான் வந்து ஒழிச்சிருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நீர்ப்பாசன திட்டம் அப்படிங்கிறத யாரால கொண்டு வரப்பட்டிருக்கோம் அப்படின்னா ஜஸ்டிஸ் பார்ட்டியால் தான் கொண்டு வந்திருக்கும். சரி, ஓகே. அடுத்து பாருங்க, ஆந்திரா யூனிவர்சிட்டி. ஆந்திரா யூனிவர்சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் இவங்க தான் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கடுத்து அண்ணாமலை யூனிவர்சிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஈவே ராமசாமியை பற்றி பார்ப்போம். சரிங்களா? ஈவே ரா பெரியாரை பற்றி பார்க்கணும். இந்த ராஜாஜி கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்திருக்கோம் அப்படின்னா அவங்க அமைச்சரவை அமைச்சதுக்கப்புறம் ஹிந்தியை வந்து கட்டாய மொழியாக வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஒன்று சொல்லணும் அப்படின்னா மும்மொழி கொள்கை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? த தமிழ், அதுக்கடுத்து இங்கிலீஷு, அதுக்கடுத்து ஹிந்தி வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து பெரியார் ஒன்று சொல்லியிருந்திருப்பார். இப்போது ஹிந்தியை நீங்கள் வந்து கொண்டு வரீங்க அப்படின்னா அது வந்து வட இந்திய ஏகாதிபத்தியத்துக்கு நிறுவற ஒரு முயற்சியாக வந்து அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொல்லியிருந்திருப்பார். இது வந்து முக்கியமானது. ஓகேவா? அதுக்கடுத்து ஹிந்தி திணிப்பு. ஹிந்தி திணிப்பு அப்படிங்கிறது ஆரியர்களோட மேலாதிக்கத்தை வந்து அது நிறுவுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொல்லியிருந்திருப்பார். இந்த ரெண்டு கூற்றும் முக்கியமானது. யார் சொன்னாங்க அப்படின்னா பெரியார் வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? நேற்று நம்ம பார்த்தோம்னு நினைக்கிறேன். நேற்று வந்து பெரியார் ஒன்று சொல்லியிருந்திருப்பார், மறைமலையடிகள் ஒரு கூற்று வந்து சொல்லியிருந்திருப்பார். இது டென்த் லெசனில் நம்ம பார்த்துருப்போம். சரிங்களா? அதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து சென்னையில் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை வந்து நடத்தியிருந்திருப்பாங்க. அதனால் அந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடத்தினதுனால பெரியார் வந்து சிறை வந்து போயிருந்திருப்பார். சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்தில் இருபத்தி மூணு டைம் வந்து சிறைக்கு போயிருப்பார். அதனால் இவருக்கு இப்போ சிறைப்பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரும் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜெயிலில் தான் இருந்திருப்பார். அந்த ஜெயிலில் இருக்கும்போதே ஜஸ்டிஸ் பார்ட்டியோட தலைவராக வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சரிங்களா? நீதி கட்சியோட தலைவராக வந்து பெரியாரை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின். ஓகேவா? சென்னை மாகாண காங்கிரஸ் அப்படிங்கிறது முன்னோடி இதாக வந்து அமைஞ்சிருக்கும். அதுக்கடுத்து வைக்கம் சத்தியாகிரகா, அதுக்கடுத்து சேரன்மாதேவி, இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா இவர் குரல் கொடுத்துருந்துருப்பார். நம்ம சேரன்மாதேவி நம்ம பார்த்தோம், நேற்று பார்த்துருந்துருப்போம்னு நினைக்கிறேன். சேரன்மாதேவியை வந்து யார் கூட சேர்ந்து பெரியார் வந்து எதிர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பெரியாரோட முயற்சி வந்து தோல்வி அடையும். என்ன முயற்சி பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா இடஒதுக்கீடு வந்து கேட்டிருந்திருப்பார். இப்போ இந்த சேரன்மாதேவி குருகுலத்தில் ஒரு பிரச்சனை வந்து நடக்கும் இல்லையா, அந்த பிரச்சனைக்காக எங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. ஓகேவா? அந்த ரிசர்வேஷன்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால காங்கிரஸ்லேருந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பதவி விலகிட்டு அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை வந்து என்ன பண்ணுறாரு, தொடங்குறாரு. சரிங்களா? அப்போ அந்த சுயமரியாதையோட நோக்கம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா தேர்தல் அரசியலை வந்து தவிர்க்கிறது, அப்புறம் வந்து சமூக சீர்திருத்தம் அது வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. சாதி முறையை வந்து ஒழிக்கணும், அதுக்கடுத்து பெண்கள் மீதான பாலின தடையை வந்து நீக்கணும், அதுக்கடுத்து பரம்பரை அர்ச்சகர் வந்து அதை அந்த உரிமையை வந்து எதிர்த்து போராடி இருந்திருப்பாங்க. இதெல்லாமே இவங்களோட நோக்கமாக இருந்திருக்கும். சரிங்களா? சுயமரியாதை இயக்கத்தோட நோக்கம் வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா இதுதான். இதெல்லாம் வந்து கூற்றுக்காரங்கெல்லாம் கேட்கலாம், அதனால தான் நான் இப்படி எழுதி வச்சிருக்கேன். சரிங்களா? சரி, ஓகே.
அப்புறம் அவங்க என்ன தான் பண்ணாங்க, இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறத உருவாக்குனாங்க. அவங்க என்ன தான் பண்ணாங்க, அவங்களோட நோக்கம் வந்து நம்ம பார்த்தோம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த உறுப்பினர்கள், அங்கே சுயமரியாதை இயக்கத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாமே அந்த சாதி துணை பேர் வந்து வச்சுருந்துருப்பாங்க. அவங்க பேருக்கு பின்னாடி ஒரு சாதி பேர் வந்து வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாமே வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா எல்லாருமே ரிமூவ் வந்து பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து சாதி மத அடையாளம் வந்து கைவிடுறதுக்கு ஒரு ஆணை வந்து பிறப்பிச்சிருந்திருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதுக்கடுத்து சாதியற்ற, சாதி இல்லாமல் புரோகிதரற்ற, புரோகிதரும் இல்லாமல் ஒப்பந்த திருமணத்தை வந்து அறிமுகப்படுத்தினது யாரு அப்படின்னா சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது தான். அப்போ அதுக்கு பேர் ஒன்று வச்சுருந்தாங்க, சுயமரியாதை திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதையும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, சுயமரியாதை இயக்கத்தோட அஃபீஷியல் நியூஸ் பேப்பர் வந்து கேட்டாங்க அப்படின்னா குடியரசு அப்படிங்கிறது. இந்த குடியரசு எந்த இயரில் வந்து பெரியார் வந்து ஆரம்பிச்சிருந்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கடுத்து இன்ப திராவிடமே என்னோட லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து சொல்லியிருந்தா நம்ம புக்கில் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பெண்கள் மாநாட்டில் தான் வந்து பெரியார் பட்டம் வந்து பெரியாருக்கு வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து பெரியார் வந்து நாளேடுகள், நாளேடுகளான இந்த குடியரசு, புரட்சி, விடுதலை. சரிங்களா? அந்த குடியரசு நான் உங்களுக்கு இயர் ஆல்ரெடி போன இதுலேயே நம்ம பார்த்துருந்துருப்போம். சரிங்களா? போன லெசன்லேயே பார்த்துருந்துருப்போம். குடியரசு, புரட்சி, விடுதலை எல்லாத்துக்குமே இயர் வந்து பார்த்தாச்சு. சரிங்களா? அதுக்கடுத்து சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா மாநாடு வந்து நடந்து நடத்தி இருந்திருப்பாங்க செங்கல்பட்டில். சரிங்களா? அதில் தலைவர் வந்து யார் இருந்திருப்பா? சவுந்தரபாண்டியன் அப்படிங்கிறவங்க இருந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த சுயமரியாதை இயக்கம் ஆரம்பித்த காலகட்டத்தில் பொது உடைமை கட்சி அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. சரிங்களா? இவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, சமதர்ம திட்டங்களுக்காக தொழிலாளர் இயக்கங்களை ஒன்றிணைத்து தீவிரமாக பரப்புரை வந்து செஞ்சிருக்கும். எது? இந்த பொது உடைமை கட்சி அப்படிங்கிறது. சரிங்களா? அதுக்கடுத்து சுயமரியாதை திட்டத்தால் வந்து கவரப்பட்டவங்க யார் அப்படின்னா சிங்காரவேலர் வந்து கவரப்பட்டிருப்பார். சரிங்களா? இது வந்து முக்கியம். இதெல்லாம் வந்து கூற்றுக்காரன்ல கேட்கலாம், பார்த்து வச்சுக்கோங்க. அப்போ இவங்களோட நோக்கம்லாம் என்னவா இருந்துச்சு அப்படின்னா திராவிட சமுதாயத்தை வந்து சீர்திருத்துறது, திராவிட பண்டைய தமிழ் பண்பாடை வந்து கற்பிக்கிறது, இதெல்லாமே வந்து இவங்களோட வேலையாக வந்து இருந்திருக்கும். சரிங்களா? யார் இது? சுயமரியாதை இயக்கத்தோட நோக்கத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சரியா? இது அங்கே ஒரு நோக்கம் பார்த்தோம், இதுவும் இதுவும் ஒரு வகையான நோக்கம். இது நம்ம புக்கில் வந்து நோக்கம்னே கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து பெரியார். பெரியாரை பொறுத்த வரைக்கும் சமூக விழிப்புணர்வு மூலம் தொன்மையான திராவிட பண்பாட்டின் புகழை வந்து மீட்டெடுக்க வந்து என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா விரும்பியிருந்திருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து சுயமரியாதை திருமணமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து மத விழாக்களை வந்து பின்பற்றுவ பின்பற்றுவதை வந்து ஆதரிக்கவில்லை இவங்க. சரிங்களா? யாரு இப்போது மத விழாக்கள்லாம் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மதம், ஹிந்து முஸ்லீம்லாம் அவங்க மத விழாக்கள்லாம் கொண்டாடுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து என்ன பண்ணல அப்படின்னா இவங்க ஆதரிக்கல. சுயமரியாதை இயக்கம் ஆதரிச்சாங்களா அப்படின்னா ஆதரிக்கல அப்படிங்கிறது சொல்லணும். சரியா? அதுக்கடுத்து சமூக நிகழ்வுகளின் பிராமணர்களின் சேவைகளை வந்து பயன்படுத்தாமல் இருக்க செய்யறது. சரிங்களா? இப்போ ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், புரோகிதெல்லாம் கூப்பிடுவாங்க இல்லையா? அப்போது அந்த காலத்துலேயும் அப்படி தான் இருந்திருக்கு. அப்போ அதெல்லாமே வந்து என்ன பண்ண அதெல்லாம் வந்து பயன்படுத்தாமல் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருப்பாங்க. இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், நீதி கட்சி வீழ்ச்சி அடைஞ்சதுக்கு ஒரு மூணு காரணம் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒடுக்கப்பட்டோர், அதுக்கடுத்து சிறுபான்மையர். இவங்க ரெண்டு பேர்த்தோட ஆதரவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்கும். ஓகேவா? அடுத்து பெரியாரோட தலைமையில் சுயமரியாதை, அந்த சுயமரியாதை இயக்கம் இருக்கு இல்லையா, அந்த சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறது பீக்கில் இருக்கும் அப்போது. சரியா? நிறையா மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. ஓகேவா? அதுக்கடுத்து உயர்குடியின மற்றும் பிரிட்டிஷுக்கு வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாங்க. சரிங்களா? யார்? இந்த நீதி கட்சி அப்படிங்கிறது. அப்போ அதனால் வீழ்ச்சிக்கு இதுவும் ஒரு காரணம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரியா? அதுக்கடுத்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ராஜாஜி அமைச்சரவை வந்து அமைச்சிருப்பாங்க. ஹிந்தி வந்து கட்டாயமாக ஆக்கியிருப்பாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்துருந்துருப்போம். சரிங்களா? இந்த ராஜாஜி அமைச்சரவையில் இந்த ராஜாஜி அமைச்சரவையில் தான் ஜமீன்தார் முறை ஒழிப்பு அப்படிங்கிறது வந்திருக்கும். சரியா? மிராசுதாரர் முறை ஒழிப்பு அப்படின்னு கேட்டாங்கன்னா நீதி கட்சி காலம். சரிங்களா? ஜமீன்தாரி முறை ஒழிப்பு அப்படின்னா ராஜாஜியோட காலம். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அதுக்கடுத்து ஹிந்தி வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஸ்கூல்லையுமே வந்து என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா அறிமுகம் வந்து படுத்தியிருந்திருப்பாங்க. சரியா? அதுக்கடுத்து சேலம் மாநாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து நடந்திருக்கும். இதில் தலைமை தாங்கினது யார் அப்படின்னா பெரியார் வந்து தலைமை தாங்கியிருப்பாங்க. சரிங்களா? பெரியாரோட தளபதியான சி என் அண்ணாதுரை இருக்கார் இல்லைங்களா, சி என் அண்ணாதுரை இவர் வந்து தீர்மானம் வந்து கொண்டு வந்திருப்பார். சரிங்களா? என்ன தீர்மானம் கொண்டு வந்திருப்பார் அப்படின்னா நீதி கட்சி அப்படிங்கிற பேரை தீகா அப்படின்னு சொல்லிட்டு மாறலாம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றலாம் அப்படிங்கிறது தீர்மானம் கொண்டு வந்தது யாருன்னு கேட்டாங்கன்னா சி என் அண்ணாதுரை. சரிங்களா? அதுக்கு தலைமை தாங்கினது யாருன்னு கேட்டாங்கன்னா பெரியார். இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதுக்கடுத்து இங்கே பாருங்க, பெரியார் என்ன சொல்லியிருந்திருப்பார் அப்படின்னா திராவிட நாடு மாநாடை வந்து என்னென்ன பண்ணியிருந்திருப்பாரு, திராவிட நாடு மாநாடை வந்து கூட்டியிருந்திருப்பாரு. அதுக்கடுத்து தனி திராவிட நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வந்து வச்சிருந்திருப்பாரு. திராவிட நாடு திராவிடர்களுக்கே அப்படிங்கிற ஒரு கூற்றையும் வந்து சொல்லியிருந்திருப்பாரு. இது மூணுமே வந்து முக்கியம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம். இந்திய எதிர்ப்பு போராட்டம் அப்படிங்கிறது பல்வேறு காலகட்டத்தில் வந்து நடந்திருக்கும். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் ஒன்று வந்து நடந்திருக்கும். சரிங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் யார் வந்து சிஎம்மாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யாருன்னா இவர் காமராஜருக்கு அடுத்தது ஒருத்தர் வருவார்ல, அவர் தான் சிஎம். சரியா? அவ அவர் பேர் என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே. இந்த ஜனவரி இருபத்தி ஆறு என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா திமுக வந்து துக்க தினமாக வந்து அனுசரிச்சிருந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஆர்டிகல் முந்நூற்றி பதிமூணின் படி ஹிந்தியை வந்து இந்தியாவோட அஃபீஷியல் லாங்குவேஜாக வந்து அறிவிச்சிருந்திருப்பாங்க. அப்போ திமுக என்ன பண்ணியிருந்திருக்காங்க, துக்க தினமாக வந்து அனுசரிச்சிருந்திருப்பாங்க. ஓகேவா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து திமுக என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா திராவிட நாடு கோரிக்கையை வந்து திரும்ப வந்து பெற்று பெற்றிருந்திருப்பாங்க இந்த நிகழ்வு நடந்ததுக்கப்புறம். சரிங்களா? இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்து பாருங்கள், திராவிட இயக்கம் அப்படிங்கிறது செகண்ட் வேர்ல்டு வாருங்கும் போது அதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருந்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் வந்து பதவி விலகி இருக்கும். சரிங்களா? என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பது யாரோடது, ராஜாஜி வந்து இருந்திருப்பார். முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பதில். ஏன் முப்பத்தி ஒன்பதில் பதவி விலகுறாங்க அப்படின்னா, இந்தியர்களை வந்து கேட்காம என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா இந்திய ஆட்களை வந்து செகண்ட் வேர்ல்டு வாரில் வந்து பயன்படுத்தி இருந்திருப்பாங்க பிரிட்டிஷ். அப்போது அதை வந்து எதிர்க்கிற விதமாக காங்கிரஸ் ஒட்டு மொத்தமாக என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா பதவி அப்படிங்கிறது விலகி இருந்திருப்பாங்க. சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சுயமரியாதை சுயமரியாதை இயக்கமும் அதுக்கடுத்து நீதி கட்சி இது ரெண்டுமே வந்து சேர்ந்து தான் என்ன பண்ணியிருந்திருக்கும், திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நேம் வந்து மாற்றிருந்திருப்பாங்க. நம்ம போனதில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே தான். சரியா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா வந்து ஆரம்பிச்சிருந்திருப்பார். சரிங்களா? இதனோட டேட்டு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எப்போ வந்து ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இந்த நாற்பத்தி நாலில் வந்து என்ன ஆகுது, இது ரெண்டும் சேர்ந்து திராவிடர் கழகம்னு மாதிரிதான் அந்த பெரியார் வந்து திருமணம் பண்ணிப்பார். அதனால் வந்து அண்ணாக்கு பிடிக்காம வெளியே வந்து திராவிடர் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் வந்து ஆரம்பிப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் சுப்ரீம் கோர்ட்டோட ரிசர்வேஷன் வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா ரிசர்வேஷனை கேன்சல் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க. சரிங்களா? இது ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நீதி கட்சி காலகட்டத்தில் ரிசர்வேஷன் அப்படிங்கிறது வந்து வந்திருக்கும். அதை வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருந்திருக்குன்னா ரிசர்வேஷன் வந்து கேன்சல் பண்ணியிருந்திருக்கும். இதெல்லாம் நம்ம பாலிட்டியில் வந்து பார்ப்போம். சரியா? அதுக்கடுத்து இதை முக்கியமாக வந்து பெரியார் வந்து போராட்டம் வந்து நடத்துகிறாரு. சரிங்களா? எங்களுக்கு சாதி வாரியாக இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அப்போ அந்த காமராஜர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதை வந்து சென்ட்ரலில் போய் பேசுகிறாரு. யாருக்கிட்ட, அப்போத அப்போதைய இருக்கக்கூடிய அந்த ஜவஹர்லால் நேரு கிட்ட போய் பேசுகிறாரு. பேசி தான் ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் நம்மளோட தமிழ்நாடு தான் வந்து முன்னெடுத்து கொண்டு போகுது. சரிங்களா? அதுக்கடுத்து காமராஜர் ஒரு கூற்று சொல்லியிருந்திருப்பார். என்ன அப்படின்னா, சட்டமும் விதிமுறையும் மக்களுக்காகவே ஏற்பட்டவை, சட்டத்துக்காகவும் விதிமுறைக்காகவும் மக்கள் வந்து கிடையாது அப்படின்னு வந்து சொல்லி காமராஜரோட ஒரு கூற்று வந்து நம்ம புக்கில் கொடுத்து வந்திருப்பாங்க. சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு இந்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணார் அப்படின்னா ஸ்கூல் கவுண்ட்டை மொத்தமாக குறைச்சிருந்திருப்பார். சரியா? ஸ்கூல் கவுண்ட்டை அதிக எண்ணிக்கையில் இருந்திருக்கும், அதை வந்து குறைச்சிருந்திருப்பாரு. அதுக்கடுத்து இந்தி திணிப்பு திணிச்சிருப்பாரு. அதுக்கடுத்து குலக்கல்வி திட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, இந்த குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருப்பார். சரிங்களா? அப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருந்திருப்பாங்க, இது எல்லாமே வந்து தீவிரமாக எதிர்த்துருந்திருப்பார் பெரியார் உட்பட. அப்போ இவர் வந்து ராஜாஜி மறுபடியும் பதவி விலகிறார். சரிங்களா? ராஜாஜி மொத்தம் ரெண்டே ரெண்டு தான், முப்பத்தி ஏழு டு முப்பத்தொம்போது, ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு. சரிங்களா? ரெண்டுமே பிரச்சனையினால தான் அவர் என்ன பண்ணுறாரு, பதவி அப்படிங்கிறது விலகிடுவார். சரிங்களா? அதுக்கடுத்து காமராஜரோட காலகட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்த காலகட்டத்துக்கு கிட்டத்தட்ட வந்து ஒன்பது வருஷம் வந்து இருந்திருப்பாரு. இதே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். சரியா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். இந்த குலக்கல்வி திட்டத்தை என்ன பண்ணியிருந்திருப்பாரு அப்படின்னா ரிமூவ் பண்ணியிருந்திருப்பார். யாரு? காமராஜர். சரிங்களா? ஓகே, இப்போ உங்களுக்கு என்ன கொஷின் அப்படின்னா காமராஜர் வந்து அவரோட அரசவையில் கல்வி அமைச்சராக யார் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கல்வி அமைச்சராக இருந்தவர் தான் இந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து ரிமூவ் பண்ணியிருந்திருப்பார். சரிங்களா? ஓகே, அங்கே ராஜாஜி என்ன பண்ணார்? ஸ்கூல் கவுண்டெல்லாம் டிக்ரீஸ் குறைச்சாரா? இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஸ்கூல் கவுண்ட் எல்லாத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து நீர்ப்பாசன திட்டத்தை அதிகமாக அறிமுகம் செஞ்சு அணை வந்து நிறையா கட்டியிருந்திருப்பார். அதுக்கடுத்து தொழிற்பேட்டைகளை வந்து உருவாக்கியிருந்திருப்பார். அதுக்கடுத்து மதிய உணவு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரியா? இதெல்லாமே வந்து காமராஜர் வந்து பண்ணியிருந்திருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இந்த காலகட்டத்தில் மாநில மறுசீரமைப்பு சட்டம் யாரோட காலத்தில் பண்ணப்பட்டுச்சுன்னு கூட இன்டைரக்டாக கேட்டாங்க அப்படின்னா யாரோட காலம்? காமராஜரோட காலம். ஏன்னா அவரோட காலம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு டு அறுபத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம். ஓகேவா? மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வராங்க. அப்போது இந்த மாநில மறுசீரமைப்பு சட்டம் என்ன பண்ணுது அப்படின்னா மலையாள பகுதி இருக்கு இல்லையா, மலையாள பகுதியை வந்து கேரளாவுக்கும், அதுக்கடுத்து தெலுங்கு பகுதியை வந்து ஆந்திராவுக்கும், அதுக்கடுத்து கன்னட பகுதியை வந்து மைசூருக்கும் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரியா? இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, நம்ம திராவிட ஆட்சிகளினோட என்னென்ன திராவிட ஆட்சிகள் வந்து பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் காங்கிரஸ் வந்து தோல்வி வந்து அடைஞ்சிருக்கும், திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கும். சரியா? திமுக வெற்றி பெற்று அண்ணா வந்து சிஎம்மாக இருந்திருப்பாங்க. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டே வருஷம் தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டு அறுபத்தி ஒன்பதுலாம் வந்து இறந்துட்டு இருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து அண்ணா வந்து என்னென்ன பண்ணாரு அப்படிங்கிறத பார்க்கணும். சரிங்களா? அண்ணா என்னென்ன திட்டம் கொண்டு வந்தார் அப்படின்னா ஏழைகளுக்கு வந்து வீட்டு வசதி திட்டமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து படியரிசி திட்டமாக இருக்கட்டும். இந்த படியரிசி திட்டம் தான் உணவு பாதுகாப்புக்கு முன்னோடி திட்டம் எதுன்னு கேட்பாங்க. சரிங்களா? உணவு பாதுகாப்புக்கு முன்னோடி திட்டம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா படியரிசி திட்டம் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். சரிங்களா? அதுக்கடுத்து குடிசை மாற்று வாரியமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து அண்ணாவோட காலகட்டத்தில் தான் வந்திருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மெட்ராஸ் மாநில பெயர் மாற்ற சட்டம் வந்து கொண்டு வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து மாற்றிட்டுப்பாங்க. யாரோட காலம்? அறிஞர் அண்ணாவோட காலத்துல தான். சரிங்களா? இது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து முக்கிய சாதனைகளாக வந்து கருதப்படுறது எது எது அப்படின்னா எழுபத்தைந்து மைலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த பேருந்து தடங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா தேசியமயம் வந்து ஆக்கியிருப்பார். ஓகேவா? அதுக்கடுத்து அனைத்து சாதி ஏழை மாணவர்களுக்கும் வந்து கல்வி கட்டணத்துல வந்து விதிவிலக்கு, அவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீயாக எஜுகேஷன் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. அதுக்கடுத்து இரண்டாம் உலக தமிழ் மாநாடு வந்து யாரோட காலகட்டத்தில் நடந்திருக்கும் அப்படின்னா அண்ணாவோட காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து ஏழை மக்களுக்கு மானிய விலையில வந்து அரிசி வந்து வழங்கியிருந்திருப்பார். யாரு? அண்ணாவோட காலகட்டத்தில். சரிங்களா? அதுக்கடுத்து திராவிடர்களோட ஆட்சி வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கொடுத்து வந்திருப்பாங்க. சரிங்களா? இந்திய பகுதிகள் வந்து சீனா வந்து ஆக்கிரமிப்பு வந்து பண்ணியிருந்திருப்பாங்க இந்த சமயத்தில். அதுக்கடுத்து தேர்தல் விதிகளில் புதுசாக அமெண்ட்மெண்ட்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. அப்போது இது ரெண்டையுமே வந்து கொண்டு வந்ததுனால திமுக என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா திராவிட நாடு கோரிக்கையை வந்து கைவிட்டு இருந்திருப்பாங்க. சரிங்களா? கேட்டிருந்திருப்பாங்க, திராவிட நாடு எங்களுக்கு தனியாக ஒரு நா நாடு மாதிரி திராவிட நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது இந்த ரெண்டு விஷயம் நடந்தோன்னே என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா அவங்களோட கோரிக்கையை வந்து கைவிட்டதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் வந்து ஒரு பாயிண்ட் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. இதுவும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து நம்ம முன்னே பார்த்தோம் அண்ணா வந்து வெற்றி பெற்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மாநில பெயர் மாற்றம், அதுக்கடுத்து திருமண சட்டத்தில் வந்து அமெண்ட்மெண்ட் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் மும்மொழியை வந்து எதிர்த்தாங்க எதிர்த்துப்பாங்க. சரியா? சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருந்திருப்பாங்கன்னா மும்மொழி கொள்கையை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அது வந்து இவங்க அறிஞர் அண்ணா வந்து எதிர்த்திருப்பார். எதிர்த்து இருமொழி கொள்கை வந்து நடைமுறைப்படுத்தி இருந்திருப்பார், இங்கிலீஷும் தமிழும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? அதுக்கடுத்து படியரிசி படியரிசி அப்படிங்கிறது ஒரு ரூபாய்க்கு வந்து வழங்கியிருந்திருப்பாங்க. இதே தான் கலைஞர் பின்னாடி வந்த கலைஞரும் வந்து ஃபாலோ பண்ணியிருந்திருப்பார். சரிங்களா? அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் வந்து என்ன பண்ணியிருந்திருப்பார் அப்படின்னா அஇஅதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை வந்து உருவாக்கியிருந்திருப்பார். ஆனால் ஆட்சியை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிடிக்கல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் பிடி பிடிச்சிருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து எண்பத்தி ஏழு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷம் வந்து இவங்க ஆட்சியில் தான் வந்து இருந்திருக்கும். சரியா? ஆட்சி வந்து கைப்பற்றினார். ஓகேவா? அடுத்து பாருங்க, திராவிட ஆட்சியோட திட்டங்கள் வந்து பற்றி கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? இலவச அரிசி திட்டமாக இருக்கட்டும், அதுக்கடுத்து சத்துணவு திட்டம் பார்த்தோம், அதுக்கடுத்து பட்டப்படிப்பு வரைக்கும் இலவச கல்வி, சரிங்களா, அது பார்த்தோம். அதுக்கடுத்து விவசாயத்துக்கு வந்து இலவச மின்சாரம், அதுக்கடுத்து சைக்கிள் ரிக்ஷா ஒழிப்பு, அதுக்கடுத்து கையால் மலம் அள்ளுவதை வந்து ஒழி ஒழிச்சாங்க. அதுக்கடுத்து கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக தொட்டில் குழந்தை திட்டம், இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? நம்ம தொட்டில் குழந்தை திட்டம்னு படிச்சுட்டு போவோம். அவங்க யாருக்காக அப்படின்னா கைவிடப்பட்ட குழந்தைகளுக்கான தொட்டில் குழந்தை திட்டம். ஏன்னா இது ப்ரீவியஸ் இயர் கொஷின். சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கடுத்து அமைப்பு சாரா பணியாளர்களுக்கு, சரிங்களா, நிறைய நலவாரியங்கள் வந்து இவங்க என்ன பண்ணியிருந்திருப்பாங்க அப்படின்னா ஆரம்பிச்சிருந்திருப்பாங்க. சமத்துவபுரம், அதுக்கடுத்து உழவர் சந்தை ஒரு வந்து உருவாக்கியிருந்திருப்பாங்க. அதுக்கடுத்து குடிசை மாற்று வாரியம் அப்படிங்கிறது உருவாக்கியிருந்திருப்பாங்க. இது நம்ம முன்னையே பார்த்தது தான். சரிங்களா? அதுக்கடுத்து புக் பேக்கில் ஒரு கொஷின் முக்கியமானது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பொது தேர்தலில் குளித்தலையில் வந்து வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக நுழைந்தார் அப்படின்னு சொல்லிட்டு யாரை கொடுத்துருந்துருப்பாங்க அப்படின்னா கலைஞர் வந்து கொடுத்துருந்துருப்பாங்க. சரிங்களா? அதுக்கு ரெண்டாவது இது வந்து என்ன கொடுத்துருந்துருப்பாங்கன்னா முதலமைச்சராக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்துருப்பாங்க. அது தப்பு. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு பொது தேர்தல் வந்து நடந்திருக்கும். அதில் குளித்தலையில் வெற்றி பெற்றிருந்திருப்பார். வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வந்து கலைஞர் வந்து நுழைஞ்சிருப்பார். சரிங்களா? இது வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த லெசன் வந்து இதோடு முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். நன்றி.